மஹாளய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் படையல் இடுறதுக்கும் என்ன நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்துடலாமா? மஹாளய அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து படையல் இடும்போது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் தான் நம்ம செய்யணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால ராகு காலம் மாலை 4:30 மணிக்கு தான் ராகு காலம் துவங்கும். அதே சமயம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்ட நேரம் இருக்கிறதால உச்சி காலத்திற்கு முன்னாடி நம்ம தர்ப்பணம் கொடுத்துடுறது நல்லது. அதாவது அது அந்த மாதிரி பண்ணணுன்றது தான் விதி. அதே மாதிரி மஹாளய அமாவாசை அன்னைக்கும் சரி, நார்மலான அமாவாசை அன்னைக்கும் சரி, நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது சூரிய உதயத்திற்கு பிறகுதான் கொடுக்க ஆரம்பிக்கணும். அந்த வகையில் நாளைய தினம் நாளைக்கு காலையில் 6 மணி முதல் 11 மணி வரை நம்ம தர்ப்பணம் செய்யறதுக்குண்டான நல்ல நேரம், படையலிடுவதற்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 11 மணி முதல் பகல் 12 மணிக்குள்ளாக நம்ம படையல் போட்டுடணும். 12 மணிக்குள் தவற விட்டவர்கள் மதியம் 1:35 மணிக்கு பிறகே முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடலாம்.